ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். SHISYA matric higher secondary school, SHISYA Vidya senior secondary school, இவங்க தான் வந்து இந்த ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் குறிச்சிக்கோங்க, 27ஆம் தேதி இன்டர்வியூ காலையில் 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது, சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். கேஜிக்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் யூஜி, பிஎடு, டிடிஎட் என்ன முடிச்சிருந்தாலும் ஓகே தான். இங்கிலீஷ் கெமிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் யூஜி, பிஜி வித் பிஎட் அப்படி இல்லை எம்எட் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் மேக்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. யூஜி வித் பிஎட் அப்படி இல்லைன்னா டிடிஎட் முடிச்சிருந்தா கூட ஓகே தான். மெட்ரிக்கு ஹேண்டில் பண்ண போகிறீங்க. கேஜிக்கு கேட்டிருக்காங்க. யூஜி அப்படி இல்லைன்னா பிஜி, பிஎட் முடிச்சிருக்கணும், இல்லை மாண்டிசரி முடிச்சிருந்தாலும் ஓகே தான். சிபிஎஸ்சிக்கு எடுக்க போகிறீங்க, ஓகேவா? தமிழ் மேக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. பயாலஜி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ், அக்கௌண்டன்சி, எக்கனாமிக்ஸ், ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, ஓகேவா? பிஜி வித் பிஎட் அப்படி இல்லைன்னா எம்எட்க்கு கேட்டிருக்காங்க. எம்எட் முடிச்சிருக்கணும். சிபிஎஸ்சிக்கு ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், special category physical education, librarian, drawing, dance, yoga, silambam, abacus கேட்டிருக்காங்க. Specialise with any degree. So அது ரிலேட்டடான டிகிரி உங்ககிட்ட இருக்கணும். சிபிஎஸ்சிக்கு ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூவன்சி இங்கிலீஷ் அந்த மாதிரி ஸ்கூல் சைடில் என்ன கேட்குறாங்களோ அது இருக்கணும். சேலரி வந்து டிசர்விங் கேண்டிடேட்க்கு அதுக்கேற்ற சேலரி பே பண்ணுவாங்க. டிரைவர்ஸ், கண்டக்டர் வந்துட்டு வாண்டட் இருக்குது. ஸ்வீப்பர், கேர்டேக்கர் இருக்குது. எல்லாமே வந்துட்டு லேடிஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8122575501 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா shishya.tvm@gmail.com அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ 27ஆம் தேதி போக முடிஞ்சால் போங்க. இன்கேஸ் போக முடியலன்னா ரெசியூமை மறக்காமல் மெயில் பண்ணிவிடுங்க. Okay friends, thank you.